தமிழ் தேச அனைத்து உழவர்களுக்கும் உழவர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தோழர்களே, நம்முடைய தமிழ் தேசத்தில் பல சமூக வாழ்க்கைகள், சமூக கட்டங்கள் இருந்திருந்த போதிலும் உழவு தொழில் என்பது ஒரு தனித்த தொழிலாக பிரிந்து அதை அடிப்படையாக கொண்ட சமூகமாக மாறிய பிறகு தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக உழவர் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுபோல் உலகெங்கும் உழவை அடிப்படையாக கொண்ட சமூகம் உருவாக்கப்பட்ட எல்லா சமூகங்களிலும் இது போன்ற உழவர் திருநாளே பல நூற்றாண்டுகளை கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி தான் நம்முடைய தமிழ் தேசத்திலும் என்ற உழவர் திருநாள் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது தைப்பொங்கலுக்கு. இதை நாம் ஒரு தமிழ் தேசிய திருநாளாக மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் தொடர்ந்து மக்கள் ஜனநாயக குடியரசுக் கட்சி அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இது தமிழ் தேசிய திருநாளாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாட வேண்டிய அவசியம் உண்டு. குறைந்தபட்சம் ஒரு பத்து பதினைஞ்சு நாட்கள் விடுமுறை அனைவரும் விட்டு தமிழ் தேசியமே முழுமையாக கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நோக்கி நாம் நகர வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான நிர்பந்தங்களையும் கோரிக்கைகளையும் நாம் தொடர்ந்து வலியுறுத்துவோம். அனைத்து தமிழ் தேசியர்களுக்கும் எங்களது உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். அடுத்து தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் குரங்கு கையில் பூமாலை கிடைச்ச மாதிரி இந்த ஆட்சியாளர்கள் மாற்றி மாற்றி சித்திரையும் தையும் மாறி மாறி அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய ஆய்வுகள், இன்னும் ஐம்பதாயிரம் கல்வெட்டுகள் படிக்கப்படாமல் இருக்குது. அதெல்லாம் வரும்போது இன்னும் சில வரலாற்று தெளிவாக துலங்கும். ஆனால் அறிவுபூர்வமாக நாம் பார்க்க வேண்டிய சில விஷயமும் இருக்குது. நாம் அறிவுபூர்வமாக பார்க்கும்போது ஒரு கோடை காலத்தில் முழுக்க முழுக்க வறட்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு புத்தாண்டு வந்து நிச்சயம் வந்து யாரும் கொண்டாடி இருக்க மாட்டாங்க.
அது கோடை திருவிழாக்கள் நடந்திருக்குது, நிறைய சான்றுகள். அது வந்து மழை வேண்டி மழை வேண்டி இயற்கையை வேண்டி ஆரம்பித்த சடங்குகள் பின்னாடி நிறைய பார்ப்பனியமயமாகி அதனுடைய தன்மைகள் மாறி இருக்குது, அது வேறு. ஆனால் அறுவடை நாள் தான் வந்து மகிழ்ச்சிகர நாளாக இருக்க முடியும். தைப்புத்தா தை திருநாள் தான் மிக மிக மகிழ்ச்சியான நாளாக நம்ம இலக்கியங்கள் கூட கொண்டாடி இருக்குது, உழவர்களுடைய நாளை தான். அதனால் கடந்த காலன்றது உழவர்களுடைய அடிப்படையாக கொண்ட திருநாள் தான் நம்முடைய புத்தாண்டாக இருக்க முடியும் என்பது தான் சரியானது. அதை தான் தமிழறிஞர்கள் வந்து அப்பொழுது தீர்மானித்தாங்க. அந்த அடிப்படையில் அந்த தை ஒன்றை தமிழ் புத்தாண்டாக கருதி தமிழ் தேசியர்கள் அனைவரும் இதை கொண்டாட வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து தமிழ் தேசியர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.